ஊட்டியில் பெய்து வரும் மழையின் காரணமாக கீழ்த்தலையாட்டுமந்து வார்டு முப்பத்தி நான்கு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் வசிக்கும் எட்டு குடும்பங்கள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முகாம்களில் தங்கியுள்ள மக்களை உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், வட்டாட்சியர் சரவணன் நேரில் சந்தித்தனர். அப்போது அப்பகுதி நகரமன்ற உறுப்பினர் சகுந்தலா ராஜேஷ் உடனிருந்தார்.
யாராவது பசங்க இருப்பாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கம்பளி எவ்வளோ இதோ இல்லை வந்து டேப்லெட்ஸு, சரிங்களா?
இப்போ நைட்டு போகண்டா,
உங்களுக்கு தேவைப்படுறதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க, சரிங்களா?
இப்போ போக வேண்டாங்க.
அதுக்கப்புறமேட்டு யாருமே போகவே கூடாது.
ஏய், இப்போ போக வேண்டாம், காலைல போய்க்கலாம்.
அதாங்க சார். இல்லை இல்லைங்க சார், டேப்லெட்ஸ் ஏதாச்சும் அப்படி இதுனாக்கா
எங்கேயும் போனால் நைட்டில் போய் என்ன தெரியாது. போகணும், போகணும், காலைல போய்க்கலாம்.
இல்லை இல்லை பசங்க மட்டும்.
பசங்களாம் படிக்கிறாங்களா? படிக்கலையா? படிக்கிறீங்களா? சரி.
சார்
ஸ்கூல் என்ன சின்ன இடமா இருக்கு?
இல்லை இல்லைங்க சார். சார் இது வந்துட்டு ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்குங்க சார். இப்போ வந்து இதுக்காக கொடுத்துருக்கு, எல்லாத்தையும் எல்லா ரூமும் திறக்க வச்சிடலாம் சார்.
ம் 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 ஒரு பாயை கணக்கு பண்ணி பாய் ஒரு இது மட்டும் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். டிஆர் சொல்ல போட்டுருந்தா சரி, ஒரு நாளைக்கு கிளம்பிங்க. ம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.